வணக்க மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கோஸ் இருக்கான்ல, அவன் அந்த பேக்மா வேலியோட லீடரை தனியா சந்திக்கிறதுக்காக போயிருப்பான். எதுக்காக அப்படின்னா, அவன் ஏற்கனவே இந்த பேக்மா வேலியோட லீடரை அவன் லீடர்னே தெரியாம அவகிட்ட ஒரு மிஷன் கொடுத்திருப்பான். அது என்னன்னா, அவங்க மாஸ்டருக்கு துரோகம் பண்ணானுங்களா 4 பேரு, அவனுங்க 4 பேரை பத்தின இன்ஃபர்மேஷனை கண்டுபிடிச்சுக்க சொல்லி. சோ இந்த பொண்ணும் இதை பத்தி நான் எடுத்துக்கிறேன், நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா அதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு பேக்மா வேலியோட லீடர் அப்படின்லாம் இவனுக்கு தெரிய வந்திருக்கு. இப்ப அதை கேட்டு இவனும் கொஞ்சம் கோவப்படுவான். இருந்தாலும் கடைசியில அந்த பொண்ணு ஆஃப் பண்ற மாதிரி பேசிடும். இப்ப இந்த பொண்ணு அந்த 4 பேர்ல ஒருத்தரை பத்தின இன்ஃபர்மேஷன் தனக்கு கிடைச்சிருக்கிறதா சொல்லும். ஆனா அதை பத்தி இன்னும் விசாரிக்கிறதுக்கு தனக்கு காசு வேணும்னு சொல்லும். இப்ப நம்ம கோசுவும் அதை பத்தி விசாரிக்க சொல்லிட்டு வந்திருப்பான். இந்த 4 பேர்ல எவனோ ஒருத்தன் உயிரோட இருக்கான். அவனை கண்டுபிடிச்சா நம்ம கோசி என்ன பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ரின் இருக்கால, அவ ஒரு முக்கியமான விஷயமா நம்ம ஆவிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவளும் கிளம்பி போயிருப்பா ஒரு இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போய் ஒரு குடும்பத்துக்குள்ள குட்டையை கிளப்பிட்டு அவ திரும்பி அவளோட இடத்துக்கு கிளம்பி வந்துகிட்டு இருப்பா. அப்படி வர வழியில ஒருத்தரை பாப்பா. அவனும் வழி தெரியாம ஜோரோ மாதிரி ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரியான ஒரு பைத்தியக்காரன் தான். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம கோஸ் இருக்கான்ல, அவன் மறுபடியும் டெலிவரியை முடிச்சுட்டு கடைக்கு வருவான். அப்ப நம்ம மாங் கிட்ட இருந்து ஒரு கடிதாசி வரும். அதுல என்ன போட்டிருக்கும்னா, எனக்கு கொஞ்சம் டம்ளிங்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவரும் அனுப்பிச்சு வச்சிருப்பாரு. இப்ப நம்ம கோசுவும் உள்ள வந்த உடனே என்னாச்சு, எங்க போனாருன்னு அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம அக்கா பாசும் சொல்லும், அவ ஏதோ ஒரு முக்கியமான வேலையா போறேன்னு சொன்னா கண்டிப்பா சீக்கிரமா வந்துருவான்னு. இந்த நேரம் பார்த்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்த உடனே நம்ம கோசுவும் அவங்கள வரவேற்க ஆரம்பிச்சிருவான். அப்புறம் நம்ம கோசுவும் அக்கா பாஸ் கிட்ட சொல்லுவான், மாங்க் ஏதோ அனுப்பிச்சிருக்காரு, இவருக்கு டெலிவரி பண்ண வேணாமான்னு. அந்த ஆள் கிடக்குறான், சும்மா சும்மா ஃபாஸ்டிங் இருக்கிறேன் அது இருக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க இருந்து டம்ப்ளிங் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அந்த பேப்பரை கசக்கி குப்பை தொட்டியில போடு, இங்க இருக்கிற கஸ்டமர்ஸை பார்த்தா போதும், அந்த ஆள்லாம் பார்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிடும். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம மாங்க் இருப்பார்ல, நம்ம மாங்க பாக்குறதுக்கு அவரோட டிசிபிள்ஸ் எல்லாரும் நிறைய சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்துட்டு, சார் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சார், நாங்க கொண்டு வந்த இந்த சாப்பாடை கொஞ்சமாவது சாப்பிடுங்க சார் அப்படின்னு அவனுங்களும் அந்த கேட்ல நின்னு கெஞ்சிக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா நம்ம மாங்க் அசைய மாட்டாரே, அவர் அசரவே மாட்டாரு. அவனுங்களை பார்த்து சொல்லுவாரு, ஏண்டா விரதம் இருக்கிறதுனா அவ்வளவு ஈஸியா நினைச்சுக்கிட்டீங்களா? வருஷம் ஃபுல்லா விரதம் இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? நான் இப்ப விரதத்துல இருந்தே தீர வேண்டாம், உங்களுக்கு எல்லாம் சொன்னா புரியாதாடா, வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு சொல்லி அவனுங்களை திட்டு திட்டுன்னு திட்டிடுவாரு. அவனுங்களும் ஒரு வழியா சரி சார் ரொம்ப கோவமா இருக்காரு, அவர் ஏதோ முக்கியமான விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு போல, அவர் விரதத்தை நம்ம கலைக்க வேணாம், நம்ம கிளம்புவோம்னு சொல்லி அவனுங்களும் கிளம்பி போயிருவானுங்க. இப்ப நம்ம கோசு கிட்ட இருந்து பதில் கடிதாசி வந்திருக்கும். அந்த மடலை பிரிச்சு பார்த்தா அதுல என்ன போட்டிருக்கும்னா, கடைக்கு கூட்டம் வந்த காரணத்தினால் டெலிவரிகள் ரத்து செய்யப்படுகிறது, தங்கள் சேவைக்கு நன்றி, டுவைன் டுவைன் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்ப இதை படிச்சு பார்த்த உடனே டக்குன்னு இவருக்கு ஐயோ வடபோச்சே அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன். சரின்னு இவரு வெளில இருக்கிறவங்களை கூப்பிடுவாரு. சரிடா சரி, நீங்க ஏதோ சொல்றீங்க, உங்க முகத்துக்காக, யாருக்காகவும் கிடையாது, உங்க முகத்துக்காக நான் அந்த சாப்பாடை ஏத்துக்கிறேன், கொஞ்சோன்னு உள்ள எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா ஒருத்தவனோட வாய்ஸ் வெளில இருந்து கேட்காது. டேய் இருக்கீங்களா என்னடா இது விட்டுட்டு போயிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாய்ஸ் போயிட்டீங்களா என்ன, அண்ணனை தனியா விட்டுட்டு போயிட்டீங்களேடா அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாரு. ஆனா ஒருத்தன் கூட கேட்க மாட்டான். ஏன்னா இந்த ஆள் தான் போக சொன்னாரு, அப்புறம் போகாம என்ன பண்ணுவான். இப்ப நம்ம ரின்னும் இவனை கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். இவனும் நம்ம ரின்னு பின்னாடியே போறப்ப, மேடம் நீங்க எனக்காக இவ்வளவு ஹெல்ப் பண்றீங்களே, உண்மையிலேயே நான் இதுக்காக ரொம்ப பெரிய கடமைப்பட்டிருக்கேன். காலத்துக்கும் செத்து போயிருவாடா, நல்லா கண்ணை திறந்து பாடுறா பைத்தியக்காரா, பேசிக்கிட்டு இருக்கும் போதே பள்ளத்தாக்குல விழுக போறான் பாரு அப்படின்னு நம்ம ரின்னு கத்தும். ஜோரோவை விட மோசமான ஆளா இருக்கான் போல டைரக்ஷன்ஸ்ல, அதான் நேருக்கு நேரா போற ரூட்லயே ரைட்டு திரும்பி அப்படியே பள்ளத்தாக்குள்ள விழுக போறான். இப்ப உடனே நம்ம ரின்னு இவனை எப்படியாவது சமாளிச்சு கூட்டிட்டு போகணும்னு பார்க்கும்போது டக்குன்னு நம்ம ரின்னுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வருவாரு. இவரோட பேரு ஹுவாங். இவரும் நம்ம ரின்னை பார்த்துட்டு என்னாச்சு இந்த பக்கம் என்ன பண்றேன்னு கேட்பாரு. நான் ஒரு வேலையா வந்தேன். ஆமா நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கும்போது கிங்சன் பொறுக்கிறதுக்காக வந்தேன், நீ சீக்கிரமா இருட்டுறதுக்குள்ள போயிரு, ஏன்னா டாவனுக்கு சீக்கிரமா போய் சேர்ந்துரு, இந்த இடத்தெல்லாம் சுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. இப்ப நம்ம ரின்னு ஒரு வழியா எப்படியோ கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்துரும். கூட்டிட்டு வந்து நேரா ஒரு ஸ்ட்ரெயிட் ரோட காமிட்டி, இந்த ரோடு வழியாவே போனீங்கன்னா அந்த வில்லேஜ் அடைஞ்சிருவ. இங்க பாரு, அந்த பக்கம் பள்ளத்தாக்குல போன மாதிரி இந்த பக்கம் போய் பாதாள கிணறுல போய் விழுந்துடக்கூடாது, நேரா பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லும். மேடம் மேடம் அந்த அளவுக்கு ஒன்னும் கேவலமான ஆள் கிடையாதுன்னா அதெல்லாம் தெளிவா பார்த்து போயிருவேன். இருந்தாலும் நீங்க இவ்வளவு பண்ணி இருக்கீங்க, உங்களுக்காக பதிலுக்கு கைமாறா நான் எதுவும் பண்ண வேணாமா? அதனால எனக்காக நீங்க வந்தீங்கன்னா ஒரே ஒரு சாப்பாடு வாங்கி தரணும்னு நினைக்கிறேன், நீங்க அதை சாப்பிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவான். சரி வா கழுத போய் சாப்பிட்டு போவோமே அப்படின்னு நம்ம ரின்னு இவன் கூட போகும். இப்ப நம்ம கோசுவோட கடையில ஒரு 4 கஸ்டமர்ஸ் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது எதை பத்தினா, கிம் அப்படின்னு ஒருத்தவர் வீட்டுல நடந்த சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி. அது வேற யாரும் கிடையாது, நம்ம ரின்னு போய் கொளுத்தி போட்டுச்சுல அந்த வீட்டை பத்தி தான். சோ இதை பத்தி அவங்க பேசும்போது அவங்க ஆவி பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒன்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை கேட்ட உடனே நம்ம கோசு சந்தேகமா நம்ம அக்கா பாஸ் கிட்ட கேட்பான், அவங்க சொன்ன ஆவி பொண்ணு நம்ம ரின்னா இருக்குமோ அப்படின்னு. இருக்கும் இருக்கும், எதுக்கும் கொஞ்சம் கவனமா பார்ப்போம். இருந்தாலும் அந்த பொண்ணு இனியாரத்துக்கு வந்திருக்கணுமே, இவ்வளவு நேரம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? சரி எதையாவது எங்கேயாவது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வந்துரும் வந்துரும் நம்புவோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம ரின்னு இவனை ஒரு சாப்பாடு கடைக்கு கூட்டிட்டு போயிரும். இங்க இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ரின்னு சாப்பிட ஆரம்பிச்ச உடனே இவன் கிட்ட கேட்கும், ஆமா நீ தேடி வந்த ஆள்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒருத்தன் ஞாபகம் வரான், இருந்தாலும் அவன் பேரு பிரச்சனைன்றதுதான் என்னால ஏத்துக்க முடியல, பேரு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, அதனால நீ தேடி வந்த ஆள் அவனா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ உடனே நம்ம டோகியோம்க்கு நம்ம ரின்னை பார்த்த உடனே புடிச்சு போயிரும். நம்ம ரின்னை பார்த்து சொல்லுவான், அதாவது வந்து மேடம் பாத்தீங்கன்னா உங்களை பார்த்த உடனே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போச்சு, இந்த மாதிரி பார்த்த உடன் காதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நானும் காதல்ல விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நீங்க என்னோட காதல அப்படின்னு சொல்லும் போதே மூஞ்சியில காரி துப்போம். மேடம் மேடம் அது வெறும் ஜோக்கு தான், இதுக்காக நீங்க என் மூஞ்சியில காரி துப்பலாமா? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீங்க ஒண்ணும் சீரியஸா எடுத்துக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம ரின் உண்மையிலே சீரியஸா தான் இருக்கும். அவனை பார்த்து சொல்லும், சாப்பாட்டுல என்னமோ கலந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரின்னும் மயக்கம் போட்டு விழுந்துரும். உடனே இந்த டோகியோமும் டக்குன்னு எந்திரிச்சு ரின்னை பார்த்து, மேடம் என்னாச்சு உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தா அவனுக்கும் தலை சுத்த ஆரம்பிச்சிடும். சாப்பாட்டுல என்னமோ கலந்துருக்காங்கன்றது அவனுக்கு புரிஞ்சு போயிடும். இப்ப அவனும் கீழே விழுந்துருவான். இவங்க எல்லாரும் கீழே விழுந்த உடனே நம்ம கோசுவோட கடையில ரொம்ப வைலண்டா காத்தடிக்க ஆரம்பிச்சிரும். அதை பார்த்ததும் நம்ம கோசுக்கு ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிரும். இப்ப வந்தவனுங்க எல்லாரும் நம்ம ரின்ன ஒரு மாதிரி பாப்பானுங்க. இப்ப ரின்னுக்கு என்ன ஆக போகுதுன்னே தெரியாது. டக்குன்னு பார்த்தா அந்த குரூப்போட லீடர் உடனே அவனுங்களை பார்த்து, டேய் நம்ம ஒன்னும் அந்த பொண்ணுக்காக வரல, இவன் தான் நம்ம டார்கெட் அப்படின்னு சொல்லுவான். அவன் சொல்றது நம்ம டோகியோம. டோகியோம திருப்பி போட்டு அவனோட மூஞ்சிய ஒரு தடவை அவனுங்க வச்சிருக்க பிக்சரோட கன்ஃபார்ம் பண்ணிடுவானுங்க. கன்ஃபார்ம் பண்ணதும் அவனை கட்டி போட்டு தூக்கிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணுவானுங்க அவனுங்களோட இடத்துக்கு. இப்ப அந்த பொண்ணை என்ன பண்றதுன்னு சுத்தி இருக்கிறவனுங்க கேட்கும் போது அந்த லீடரும் சொல்லுவான், இந்த பொண்ணை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், போற வழியில எங்கேயாவது தூக்கி போட்டு போயிருங்க, நமக்கு இந்த பொண்ணோ அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். டக்குன்னு பார்த்தா இதை கேட்ட உடனே இவன் மேல டக்குன்னு ஒருத்தன் வந்து மோதுவான். டேய் என்னடா கண்ணு மூணு தெரியாம இருக்கான்னு பார்த்தா ரெண்டு பேரு கீழே மயக்கமாய் கிடப்பானுங்க. இந்த லீடர் திரும்பி பார்த்தா டோகியோம் எந்திரிச்சு நிப்பான். இதுக்கு வாய்ப்பே கிடையாதே, இவன் எப்படி எந்திரிச்சு நிக்கிறான் அப்படின்னு இவனுங்களும் அதிர்ச்சியா யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவனுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தூக்க மருந்தை கொடுத்திருக்கானுங்க, அந்த ஃபுட்டோட மிக்ஸ் பண்ணிருக்கானுங்க. ஆனா அதை சாப்பிட்டுட்டும் கூட அவன் இன்னமும் எந்திரிச்சு நிக்கிறான். இப்போ இவனும் இவங்களை பார்த்து சொல்லுவான், அந்த பொண்ணு என்னைக்காவது புஞ்சிங் செக்டோட லீடரா லேடியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த ஒரு காரணத்தினால அவங்கள எதுவும் பண்ணாதீங்க, அவங்கள விட்டுருங்க அப்படின்னு ஒரு மாதிரி தூக்க கலக்கத்திலேயே சொல்லுவான். இப்ப டக்குன்னு அவன் முக்காவாசிய வாந்தி எடுத்துருவான். இப்ப இவன் இந்த மாதிரி நின்னுகிட்டு இருக்கும் போது இவன் பக்கத்துல ஒரு ஆவி வரும். அதை பார்த்ததும் வேணாம் நீங்க வெளில வராதீங்க, இதை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே அந்த நேரத்துல ஒரு ரெண்டு பேர் இவனை வந்து அடிப்பானுங்க. இப்ப அவனுங்க அடிச்ச அந்த வெப்பனை அப்படியே புடிச்சு இவனுங்க ரெண்டு பேரையும் அந்த இடத்துல தூக்கி அவனுங்க ரெண்டு பேரையும் மோதி கீழே விழுக வச்சிருவான். இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளுதான், என்ன கொஞ்சம் லூஸ் மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தான். இப்ப இவங்க எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், இந்த ஆட்களை வச்சு என்னைய உங்களால பிடிக்கவே முடியாது, நீங்க இன்னும் அட்லீஸ்ட் 20 பேரையாவது கூட்டிட்டு வந்திருக்கணும், உங்களுக்கு ஆளுங்க பத்தல அப்படின்னு. இவன் என்னமோ சும்மாதான் சொல்லுவான். ஆனா டக்குன்னு பார்த்தா இவனுங்க ஒரு விசில் அடிப்பானுங்க. அடிச்ச உடனே உண்மையிலே 20 பேரு அந்த இடத்துல வந்து சுத்து போட்டுருவானுங்க. அதை பார்த்ததும் அடச்சை நான் சும்மாதானடா சொன்னேன், ஒரு பேச்சுக்கு சொன்ன உடனே உண்மையிலே 20 பேரையாடா கூப்பிடுவீங்க அப்படின்னு யோசிப்பான். இருந்தாலும் வேற வழி கிடையாது, இப்ப சண்டை போட்டுதான் ஆகணும்னு முடிவு பண்ணி தன்னோட வெப்பனை எடுத்து கீழே வைப்பான். வச்சுட்டு அவனுங்களை பார்த்து கேட்பான், சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சன்மூன் கேங் அப்படின்னு இங்க ஒரு கிரேசியான கேங் சுத்திக்கிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், நீங்க எல்லாரும் அந்த கேங்கை சேர்ந்தவங்களா அப்படின்னு கேட்பான். இதை கேட்டதும் அந்த லீடர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவான். உடனே அவனோட ஆளுங்க எல்லாருக்கிட்டையும் உத்தரவு போட்டு இவனை போய் கொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப எல்லாரும் இவனை அட்டாக் பண்றதுக்காக வருவானுங்க. இவனுங்க எல்லாரையும் தன்னந்தனியா ஃபேஸ் பண்றதுக்கு இவனும் ரெடி ஆயிட்டான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்கான்ல, அவன் வந்த எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் சர்வ் பண்ணி முடிச்ச உடனே திருப்பி உள்ள வந்து பாப்பான். பார்த்தா வந்த கஸ்டமர்ஸ் நிறைய பேரு நிறைய ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு அது எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு போயிருப்பாங்க. நார்மலா இந்த மாதிரி நடக்கவே நடக்காது, இவங்க ஃபுட்டை எல்லாருமே சாப்பிட்டுருவாங்க. ஆனா இப்படி நடக்குதுன்னா ஏதோ ஒரு தப்பா தான் நடக்க போகுது, ஏதோ ஒரு தப்பான சகுனமா இருக்க போகுது, என்னாச்சு, இது எனக்கு சரியா படல அப்படின்னு நம்ம கோசுக்கு டென்ஷன் ஆயிட்டே இருக்கும். இப்ப நம்ம ரினுக்கு என்ன ஆக போகுது? அந்த டோகியோம் கூட ஒரு ஆவி வந்ததா சொன்னால, அந்த ஆவி யாரு? நம்ம டோகியோம் நம்ம கோசு கூட சண்டை போட போறான். ஆனா அது எப்படி நடக்க போகுது? அந்த சண்டையில நம்ம கோசு எந்த மாதிரியான டெக்னிக்லாம் யூஸ் பண்ண போறான், இவன் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.